Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. புக் my show அஃபிஷியலாகவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க 2 நாளைக்கு முன்னாடி. அதாவது படையப்பா திரைப்படம் அவங்களோட வெப்சைட்டில் 3 லட்சத்துக்கு மேலே டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்கிறதாகவும் ஒரு ட்ரெமண்டஸான ஒரு ரீ ரிலீஸ் இந்த படம் அப்படின்றத அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. ஆல் டைம் கோலிவுட் ரெக்கார்டு இந்த படம் படைச்சிருக்கு. ஸோ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ வந்து ஒரு 25 கோடிக்கு மேலே இந்த படம் வந்து வசூலை குவிச்சிருக்கிறதாக இப்போ தகவல் வந்திருக்குங்க. இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமா வரலாற்றிலே அதிகமாக வசூலை குவிச்ச படமாக ஒரு ரீ ரிலீஸ் படத்துக்கு தமிழ் சினிமா ஹிஸ்ட்ரியிலே ஒரு புதிய வரலாறு படைச்சிருக்கு படையப்பா திரைப்படம். ஆனால் இந்த ஒரு சக்ஸஸ் தான் இப்போ இந்த படத்துக்கு ஒரு பெரிய தலைவலியாகவே மாறி இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாருக்கு ஒரு இன்ப தலைவலி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரஜினி சார் டேரெக்டாகவே இந்த படத்தை வாங்கி வெளியிட்டு அந்த திரையரங்கு உரிமையாளர்கிட்டலாம் டேரெக்டாகவே பேசியிருக்காரு. ஸோ எல்லாருமே இது பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸாக இருக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜென்சி கிட்ஸாக இருக்கட்டும், பீட்டா கிட்ஸாக இருக்கட்டும், ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தை ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. இப்போ இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் எல்லாருமே இந்த படத்தை ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க, கொண்டாடுறாங்க தேட்டரில் அப்படின்றத அவங்க டேரெக்டாகவே ரிப்போர்ட் வந்து ரஜினி சாருக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில், அவரோட வெல்விஷர்ஸ் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, படையப்பா மாரி இன்னொன்று ஒரு படம் பண்ணுங்க, ஏன் படையப்பா செகண்ட் பார்ட்டை கூட நீங்கள் பண்ணலாம் தாராளமாக. இப்போ இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி ஒரு படத்தை தான் வந்து விரும்புகிறாங்க. தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் மசாலா படங்கள் வரதெல்லாம் ரொம்பவே விட்டு போச்சு, நீங்கள் தான் அதை திரும்ப கொண்டு வரணும். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் பண்ணுங்க அப்படின்ற பேர் அவங்க ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரஜினி சார் அந்த சஜஷன்ஸ்லாம் கேட்டுட்டு அவருடைய மகள்கிட்டலாம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம படையப்பாவே பண்ணலாம், இல்லை அது மாதிரி அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் பக்கா கமர்ஷியல் மெட்டீரியல் இருக்கக்கூடிய ஒரு படம் பண்ணலாம்ப்பா அப்படின்ற மாரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ கேவி ரவிக்குமார் கிட்டலாம் ரஜினி சார் வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணுறாராம், படையப்பா செகண்ட் பார்ட்டுக்கு சாத்தியம் இருக்கா, அதுக்கான ஒரு கதை ரெடி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசும்போது கண்டிப்பாக பண்ணலாம் சார், நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா அதை உடனே ரெடி பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதே போல் நெல்சன் கிட்டேயும் பார்த்தீங்கன்னாக்கா அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிருக்காரு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங்கில். ஸோ படையப்பா மாதிரி நீங்கள் ஒரு கமர்ஷியல் படம் உங்களால் பண்ண முடியுமா, அந்த மாரி வச்சு அதை படம் பண்ண முடியுமா அப்படின்ற மாரி கேட்டிருக்காரு. அவர் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா கமல் சார் ரஜினி சார் வச்சு ஒரு படம் பண்ண போகிறதுக்கான பேச்சுவார்த்தை போயின்னு இருக்குது. அந்த படத்தை நான் பண்ணுறேன் சார், அதே ஒரு பக்கா கமர்ஷியல் மசாலா கூடிய ஒரு படமாக நான் பண்ணுறேன் கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காராம். ஸோ அதனால் ரஜினி சார் இப்போ அடுத்தது என்ன மாதிரி கதையை சூஸ் பண்ணி எந்த மாதிரி படத்துக்கு வந்து ஒரு டிக் கொடுத்து அந்த படத்தை நடிக்கலாம் அப்படின்றதுலேயே ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருக்காரு. ஏன்னா இப்போ அவர் வந்து அடுத்து நடிக்க வேண்டிய படம் பார்த்தீங்கன்னாக்கா சுந்தர்சி இயக்கிறதா இருந்தது பார்த்தீங்களா. அந்த படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபன் என்டர்டெய்னராக தான் இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஜாலியாக அப்படி சிரிச்சுட்டு அப்படியே ஒரு கடந்து போகக்கூடிய ஒரு லைட் சப்ஜெக்ட் மூவி தான் அதெல்லாம். ஆனால் இப்போ இந்த படையப்பாவுடைய சக்ஸஸ் வந்து அவருக்கு வந்து ஒரு ஹெவி கமர்ஷியல் மசாலா படம் தந்தால் நல்லாயிருக்கும், இப்போ எல்லாருமே அதை தான் விரும்புகிறாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து யோசனை தெரிவிச்சிருக்கு. அவர் வந்து இப்போ கொஞ்சம் அப்படியே அந்த யோசனையிலே திங்கிங்லேயே இப்போ அடுத்தது எந்த படத்தை உடனே ப்ராஜெக்டை சைன் அப் பண்ணி எந்த படத்தோட ஷூட்டிங் போகலான்றதுலேயே அவர் ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்கிறாரு. இதனால தலைவரோட அடுத்த படம் வரக்கூடிய அந்த லைனப்ஸே மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் வருதுங்க. ஸோ எது வந்தாலும் தலைவர் வந்து அநேகமாக இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளார வந்து முடிவு பண்ணி அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் அநேகமாக நம்ம பொங்கல் கூட எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.